இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு கட்டு முருங்கைக்கீரை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயில் அஞ்சு நிமிஷத்துக்கு கீரையை வதக்கலாம். கீரை இந்த அளவுக்கு வதங்கியதும் இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு கீரை நல்லா வதங்கியாச்சு. இப்போது நாட்டுக்கோழி முட்டை அஞ்சு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இரும்பு சத்து அதிகம் உள்ள முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.